இருசக்கர வாகனத்தில் நூதன முறையில் பெட்ரோல் டேங்க் அருகே பிரத்யேக அறை அமைத்து பாண்டி சாராயம் கடத்தி விழுப்புரத்தில் விற்பனை செய்து வந்த இருவர் போலீசாரிடம் சிக்கியுள்ளனர். போலீசுக்கு சவால் விடுத்து காய்கறி மார்க்கெட்டில் வைத்து கள்ளத்தனமாக விற்று வந்த நபர்கள் சிக்கியது எப்படி?
நான் செஞ்சந்தனம் கடத்தப் போகிறேன், முடிந்தால் பிடித்து பாருங்கள் ஷெகாவத் சார் என புஷ்பா போலீசுக்கு சவால் விடுவது போல பாண்டி சாராயத்தை கடத்தி வந்து பகிரங்கமாக மார்க்கெட்டில் வைத்து விற்று வந்த இருவரை விழுப்புரம் போலீசார் தட்டி தூக்கி உள்ளனர். இருசக்கர வாகனத்தில் பெட்ரோல் டேங்க் அருகே மற்றொரு ரகசிய டேங்க் அமைத்து நூதனமாக பாண்டி சாராயம் விற்றவர்கள் வசமாக சிக்கியது எப்படி?
பின்னாடி வாண்ணா.
சீட் இது பண்ணுங்க சார். ஓ, ஃபியூல் டேங்க் எந்த இடத்துல சார்?
விழுப்புரம் காய்கறி மார்க்கெட் பகுதியில் புதுச்சேரி மது பாட்டில்கள் விற்பனை செய்யப்படுவதாக விழுப்புரம் மேற்கு காவல் நிலைய போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து காவலர்கள் மார்க்கெட் பகுதிக்கு நேரில் சென்று கண்காணித்தனர். ஆனால் கிடைத்த தகவலின்படி அங்கு எந்த ஒரு மது விற்பனையும் நடைபெறுவது போல் தெரியவில்லை. இதனால் மறைந்திருந்து போலீசார் கண்காணித்துள்ளனர். அப்போது அங்கு ஒரு இருசக்கர வாகனத்தின் அருகே கூட்டம் அலை மோதுவதை கவனித்தனர். அருகே சென்று கவனித்தபோது இருசக்கர வாகனத்தில் பெட்ரோல் டேங்க் அருகே மற்றொரு ரகசிய டேங்க் அமைத்து அதில் மது பாட்டில்களை மறைத்து வைத்திருந்தது தெரிய வந்தது. GRP தெருவைச் சார்ந்த சந்துரு, சரவணன் ஆகிய இருவர்தான் அங்கு சேல்ஸை கவனித்துக் கொண்டிருந்தனர். இருவரையும் அடக்கி பிடித்த போலீசார் வாகனத்தின் சீட் பகுதியை கிழித்து பார்த்தபோது ரகசிய டேங்கின் ரகசியம் வெளிச்சத்திற்கு வந்தது. அவர்களிடம் இருந்து 180 மதுபாட்டில்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட இருவர் மீதும் பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளது விசாரணையில் தெரிய வந்துள்ளது.